அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்களுக்கும் இடையில் நடந்த அந்த பிரச்சனையில அண்ணன் மூர்த்தி அவர்கள் வந்து இன்னைக்கு கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறாரு. அவரை பிணையில் எடுப்பது சம்பந்தமான வழக்கு இன்னைக்கு வந்து நீதிமன்றத்துல விசாரணைக்கு வந்திருக்கு. விசாரணைக்கு வந்த வழக்குக்கு வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக அஞ்சு பேரும், விடுதலை சிறுத்தைகள் சார்பாக வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது வழக்கறிஞர்களும் வந்து வாதாடி இருக்கிறாங்க. இதுல வந்து நீதிமன்றம் நம்ம விடுதலை சிறுத்தைகளை நம்ம சீட்டாசை வந்து சீண்டி இருக்குது, அவங்க மனசை வந்து புண்படுத்திருக்குது. அதுக்கு நீதிமன்றத்துக்கு நம்ம நம்மளுடைய வன்மையான கண்டனங்களை தெரிவிச்சுக்கிட்டு சிறுத்தைகளுக்கு ஆதரவு சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அதே நேரத்துல வந்து சிறுத்தைகளுக்கு நம்ம ஒரு ஆலோசனையும் சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அதாவது வடிவேலு சொன்ன மாதிரி எதை பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணணும், இல்லைன்னா இப்படிதான் வந்து நீதிமன்றத்துல பொது இடத்துல வந்து அசிங்கப்பட வேண்டியதா ஆயிப்போம். இப்போ இன்னைக்கு நீதிமன்றத்துல என்ன நடந்திருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல வந்து நீதிபதிகள் வந்து இந்த வழக்குல வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மேல என்ன குற்றச்சாட்டை நீங்க வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இவங்க கிட்ட கேட்டபோது எதிர்த்தரப்பா இருக்கக்கூடிய விசிக்கு என்ன சொல்றாங்கன்னா, அவருக்கும் எங்களுக்கும் வந்து முன்விரோதம் இருந்துச்சு, ஒரு நிலத்தை வந்து அவர் அவர் அபகரிக்க பார்த்தாரு, ஆஹ் நாங்க வந்து அந்த நில நிலத்தை வந்து பாதுகாத்து வச்சிருந்தோம், அது விஷயமா வந்து வழக்கெல்லாம் தொடுத்திருக்கோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த வழக்கு தொடுத்திருக்கீங்க அப்படின்னா அதுல வந்து இந்த வழக்கோட வாதிகளா நீங்க உங்களோட யார் யாரோட பேர்லாம் இருக்கு, இப்போ இந்த சம்பவத்துல சம்ம சம்பந்தப்பட்டவங்க யார் யாருடைய பேர்லாம் இருக்கு, அதனால அவர் உங்களை தாக்க வந்தார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த வழக்குல இவங்களுடைய பேரு எதுவுமே இல்லை. அடுத்ததா இன்னொரு கேள்வியும் கேட்டுக்கிறாரு. ஆஹ் இதுல வந்து எதிர்த்தரப்பா வந்து நீங்க சேர்த்திருக்கிறதுல வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுடைய பேர் இருக்கான்னு கேட்டா அவர் பேரும் இல்லை, வாதியா நீங்களும் இல்லை, எதிர்வாதியா அவருடைய பேரும் இல்லாம இருக்கும்போது எப்படி வந்து இது ஒரு முன்விரோதம், இந்த நிலத்து சம்பந்தமா தான் எங்களுக்கு அவருக்கு வந்து நீங்க வந்து தகராறு வந்துன்னு சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது முதல் விஷயத்திலே உங்களுடைய மூக்கு வந்து உடஞ்சு போச்சு. இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, முழுக்க நனைஞ்ச பிறகு எதுக்கு முக்காடு, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதுக்கு வந்து பொது வெளியில எல்லா ஆதாரமும் இருக்கு, எல்லா ஊடகங்களும் வந்து அதை லைவே கூட போட்டுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ரொம்ப தெளிவா தெரியுது, நீங்க வந்து அவரு அவருடைய வேலையை செய்யறதுக்காக அவர் என்ன நோக்கத்துக்காக வந்து டிஜிபி அலுவலகத்துக்கு வந்தாரோ அதுக்காக வேண்டி அவர் வந்து அங்க அலுவலகத்துக்குள்ள போக பாக்குறாரு. அவரை வழியை நிறுத்தி மறிச்சு அவரை நீங்க வந்து தாக்குதல் நடத்துறீங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு நிமிஷம் அந்த தாக்குதல் நடக்குது. கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் தாக்கு பிடிச்சதுக்கு அப்புறமா தான் இதுக்கப்புறம் திருப்பி தாக்குறதுக்கு வேற வழி, தாக்காம இருந்தா நம்ம உயிருக்கு ஆபத்து அப்படிங்கிற சூழ்நிலையில திருப்பி தாக்குறதுக்கு வேற வழியே இல்லாம அவர் வந்து முயற்சி செய்யறாரு. அந்த நேரம் அவர் கையில இருந்தது அவருடைய கீச்சைன்ல இருந்த பேனா கத்தி, அதை வச்சு ஒருத்தரை வந்து பயமுறுத்துனதுக்கு அப்புறமா தான் நீங்க வந்து தெரிச்சு ஓடிருக்கீங்க, பின்னங்கால் படல் அடிக்க ஓடிருக்கீங்க அப்படிங்கிறத வந்து எல்லாத்துக்கும் தெரியுது. அந்த காணொலியை வந்து நீதிபதி அவர்கள் ஏற்கனவே பார்த்துட்டுதாவும் சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அப்போ அவருக்கும் வந்து பல கேள்விகள் எழுந்திருக்கும்ல. இப்போ இந்த விடயம் சம்பந்தமா இன்னைக்கு வந்து இணையதளத்துல வந்து பல பேர் பல விதமா பேசிட்டு இருக்காங்க, பல கோணத்துல வந்து பேசிட்டு இருக்காங்க. எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் தான், நீங்க அந்த பகுதியை சார்ந்தவங்கன்னு சொல்லி சொல்றீங்க. நாங்க வழக்கமா உட்காந்து டீ குடிக்கிற கடையில நாங்க டீ குடிச்சிட்டு இருந்தோம்னு சொல்லி சொல்றீங்க. அப்போ உங்க பகுதியில இருக்க டீ கடையில நீங்க டீ குடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா வண்டி எதுக்காக வேண்டி ஒரு நூறு மீட்டர் தள்ளி நிக்குது? அது நம்பர் போர்டு இல்லாத வண்டியில நீங்க எப்படி சுத்துவீங்க? நீங்க சொல்றீங்க நீங்க ஒரு கட்சியுடைய அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினுடைய ஒரு பொறுப்பாளர்னு சொல்லி சொல்றீங்க. அங்கீகரிக்கப்பட்ட கட்சியுடைய பொறுப்பாளர் தான் வண்டி வண்டியில நம்பர் பிளேட் இல்லாத வண்டியில சுத்திட்டு இருப்பானே? சரி, நீங்க வந்து அஞ்சாறு பேர் இது தாக்க வரீங்கல்ல, அவர் ஒரு ஆளா தானே வந்திருக்கிறாரு. ஒரு ஆளா இருந்தவரை பார்த்து ஏன் ஓடுறீங்க நீங்க? என்ன அவசியம் வந்துச்சு? அப்போ நீங்க கரெக்டா வந்து டீ கடையில இருந்து சில சில அடிகள் தள்ளி, அதாவது கிட்டத்தட்ட ஒரு நூறு அடிக்கு தள்ளி நீங்க வண்டி நிப்பாட்டிருக்கீங்க. இங்க வந்து இந்த இடத்துல வச்சு தாக்குதல் நடத்துறீங்க. அப்போ அவரு உங்களை திட்டமிட்டு வந்து தாக்க வந்ததா அர்த்தம் கிடையாது. நீங்க தான் அவரை திட்டமிட்டு தாக்குறதுக்கு ஸ்கெட்ச் போட்டு உட்காந்துருக்கீங்க. இந்த இடத்த வச்சு தாக்குறோம், தாக்கிட்டு இப்படி ஓடி போறோம், இந்த வண்டியில ஏறி நம்ம தப்பிச்சு போறோம்னு வண்டியை முன்னாடி கொண்டு போய் பிளான் பண்ணி திட்டமிட்டு நீங்க தான் நிறுத்திருக்கீங்க. இந்த சந்தேகம் சாமானியன் எனக்கு வரும்போது நீதிபதிகளுக்கு வருமா வராதா? இது எல்லாத்தையும் தாண்டி கடந்த மூன்று நாட்களுக்குள்ள மூன்று நாட்கள்ல நீங்க உங்களுடைய கட்சியை சார்ந்தவர்கள் வந்து பொறுப்பாளர்கள் வந்து ஒரு ஒரு காணொலியிலையும் வந்து ஒரு ஒரு நேர்காணலையும் வந்து ஒரு ஒரு ஊடகத்திலையும் போய் எப்படியெல்லாம் மாத்தி மாத்தி பேசிருக்கீங்க அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியிருக்குல்ல. அதையும் தானே ஒரு ஆதாரமா எடுத்துப்பாங்க. முதல்ல வந்து ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை வந்து நீங்க தாக்கிட்டதாகவும் அவரை செருப்பை கொண்டு அடிச்சிட்டதாகவும் வந்து நீங்க வந்து புலகாங்கிதம் அடைஞ்சிருக்கீங்க பல யூடியூப் சேனல்ல. திருப்பி வந்து அவர் உங்களை தாக்கிட்டதாக கொண்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க. இப்போ இந்த விஷயம் வந்து நீதிபதிகள் காதுகளுக்கு போகுமா போகாதா? நீதிமன்ற விஷயத்தில் விசாரணையில வந்து இது வருமா வராதா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. இதை தாண்டி செய்தியாளர்களை நீங்க அவமதிச்சிருக்கீங்க. செய்தியாளர்களை பார்த்து கேள்வி கேட்டவங்க பார்த்து நீங்க சங்கியா, நீங்க எந்த ஊடகத்தை சார்ந்தவங்கன்னா சொல்லி கேள்வி கேட்கறீங்க. நீங்க சங்கிகளுக்கு எதிரானவங்களை சொல்லிக்கிட்டு இன்னைக்கு அதே சங்கிகள் வந்து செய்தியாளர்களை எப்படி கையாளுவாங்களோ அப்படி நீங்க கையாண்டுருக்கீங்க. இதையெல்லாம் தாண்டி ஆனா ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து நிலத்தை அபகரிக்க பார்த்தாருன்னு சொல்லிலாம் சொல்லி சொல்லிருக்கீங்க. சொல்றதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லையா? அது எப்படி சிரிக்காம சொல்றீங்க? தமிழ்நாட்டுல நிலத்தை அபகரிக்கிறது, கட்ட பஞ்சாயத்து பண்றது, ஏமாந்தவனா இருந்தா அந்த நிலத்தை நம்மளே ஆட்டைய போடுறது அப்படிங்கிற வேலையை யாரு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது காலங்காலமா யாரு செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கே தெரியும். நீங்க வந்து இன்னொருத்தர் மேல அந்த குற்றச்சாட்டை வச்சா முதல்ல சிரிப்பாங்களா இல்லையா? உங்களுக்கே சிரிப்பு வருமா இல்லையா? அப்புறம் இது நீதிபதிக்கு தெரியாதா? வழக்கு நடத்தக்கூடியவங்களுக்கு தெரியாதா? அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து இந்த தாக்குதல் நடந்ததுக்கு அப்புறமாவும் வந்து தெளிவா வந்து பல ஊடகங்களுக்கு வந்து நேர்காணல் கொடுத்து தான் போயிருக்கிறாரு. நீங்க காயம்பட்டவரா யார சொல்றீங்களோ அவங்களே வந்து இன்னைக்கு வெளியில நடமாடிட்டு இருக்கிறாங்க. இப்போ சட்டப்படியே பார்த்தா கூட ஆஹ் இவரை ஏர்போர்ட் மூர்த்தி என்ன அவரை தாக்கிட்டு தான் எடுத்துக்கிட்டா கூட தாக்குதலுக்கு உள்ளானவங்க எல்லாம் வந்து வெளியில சுத்திட்டு இருக்கும்போது கொடுங்காயம் கொடுந்தா இது கொலை முயற்சின்னு சொல்லி எப்படி நீங்க அதை வழக்கா தொடுக்க முடியும்? அங்க ஊடகங்கள்ல வந்த எல்லா லைவா வந்த எல்லா நேரலை காட்சிகள்லையும் காட்டுறாங்க, இவங்க தான் அவரை தாக்குறாங்க, கையில ஆயுதங்கள்லாம் வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது இங்க தெளிவா தெரியுது. செருப்பை எடுத்து அவரை அடிக்கிறதுக்கு எவ்வளவு முயற்சி செய்யறாங்க அப்படிங்கிறதும் தெளிவா தெரியுது. அப்படி இருக்கும்போது நீங்க எல்லாத்தையும் செஞ்சுட்டு நீங்க வந்து ஊடகங்கள்லையும் நீதிமன்றத்திலையும் போய் நீங்க சொல்லியாச்சுன்னா நீங்க சொல்றதை அப்படியே எடுத்துக்கிட்டு ஒரு தரப்பா வந்து தீர்ப்பு கொடுத்துருவாங்களா? இது எல்லாத்தையும் தாண்டி இதுல குண்டாஸ் வேற போடணுமா அவர் மேல? உங்க ஆசை, உங்களுக்கு அதிகபட்சம் உங்களுடைய ஆசை வந்து என்னவா இருந்ததுன்னா, ஒண்ணு குண்டாஸ் போட்டணுங்கிறதா இருந்துக்குது, இல்லைன்னா வந்து குறைஞ்சபட்சம் வந்து பதினஞ்சு நாளாவது உள்ள வைக்கணும்னு நினைச்சு ஆசைப்படுறீங்க. அதனாலதான் இன்னைக்கு நீதிமன்றத்துல நம்ம பப்பு வேகாதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் கூட ஆஹ் அந்த காவல்துறை மூலமா ஒரு கூட ஒரு ரெண்டு நாள் ஒரு நாலு நாள் அவரை உள்ள வச்சிட முடியாதாங்க உங்க நப்பாசையை வந்து நீங்க வந்து வெளிப்படுத்திருக்கீங்க. எப்படின்னா, காவல்துறையிட்ட வந்து அந்த அறிக்கை கேட்பாங்க இல்லையா, ஒருத்தர் வந்து பிணையில வெளியில விடணும்னா காவல்துறையோட அறிக்கை வந்து தேவை. அப்ப அந்த ப்ரொசீஜர் படி காவல்துறையிட்ட வந்து நீங்க இந்த அறிக்கையை எப்ப சமர்ப்பிங்க சமர்ப்பிக்க போறீங்க நீதிமன்றத்துல சொல்லி கேட்டதுக்கு அவங்க ரெண்டு நாள் நேரம் டைம் கேட்டுக்கிறாங்க. அவசியமே இல்லை. காவல்துறையோட அலுவலகத்துக்கும் காவல் காவல் நிலையத்துக்கும் நீதிமன்றத்துக்கும் கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்கு. அந்த ரெண்டு கிலோமீட்டர்ல போய் அந்த அறிக்கையை எடுத்துட்டு வந்து காவல் நீதிமன்றத்தை சம சமர்ப்பிக்கணும் அப்படின்னா ஒரு ரெண்டு மணி நேரம் கூட தேவையில்லை. அப்படி இருக்கும்போது எதுக்காக ரெண்டு நாள் கேட்கறாங்கன்னா, இன்னும் ஒரு ரெண்டு நாள், இன்னைக்கு புதன்கிழமை அப்படின்னா வியாழன் வெள்ளியில கொடுத்து சனிக்கிழமை சமர்ப்பிச்சோம் அப்படின்னா கிட்டத்தட்ட திங்கட்கிழமை வரைக்கும் அந்த ஏர்போர்ட் மூர்த்தி வந்து குறைஞ்சபட்சம் சிறையில வச்சிடலாம் அப்படிங்கிறது உங்களோட நப்பாசையா இருந்திருக்கு. அப்போ வெளிப்படையா வந்து உங்களுடைய பகையை தீர்த்துக்கிறதுக்காக வேண்டி அரசியல் ரீதியா உங்களுக்கு அவர் வந்து அவர் அச்சுறுத்தலா இருக்கிறாரு. திமுக அரசாங்கத்தை வந்து அவர் கேள்வி கேட்கிறாரு. திமுக அரசாங்கம் வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, குறிப்பா பறையர்குடி மக்களுக்காக எதிராக எப்படிலாம் செயல்பட்டு இருக்கு, கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஆறு கோடி சொல்றாரு. அவ்வளவு பணத்தை வந்து தாழ்த்தப்பட்ட பறையர்குடி மக்களுக்கு செலவு செய்ய வேண்டிய பணத்தை, அவருடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கு செலவு செய்ய வேண்டிய பணத்தை வந்து மத்திய அரசாங்கத்துக்கு திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் மத்திய அரசாங்கத்தை வந்து நிதி தரவே இல்லை, தமிழ்நாட்டை வஞ்சிக்குதுன்னு சொல்லி போராட்டம் பண்ண வேண்டியது, பேச வேண்டியது. இன்னொரு பக்கம் தாழ்த்தப்பட்ட மக்களை வந்து கை தூக்கி விடுவதற்காக ஒன்றிய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய நிதியை கிட்டத்தட்ட எட்டாயிரம் கோடி வருது. அவர் சொன்ன கணக்கு ஏழாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தாறு கோடி சம்திங் சொல்றாரு. அவ்வளவு நிதி, எத்தனை ஆயிரம் கோடி, ஏழாயிரத்தி சில்லற கோடி. அப்போ இவ்வளவு நிதியும் வந்திருந்தா தமிழ்நாட்டுல கூடிய தாழ்த்தப்பட்ட மக்கள் எல்லாம் வந்து பகிர்ந்து கொடுக்கப்பட்டிருந்தா எவ்வளவு தூரம் அவங்களுடைய வாழ்க்கை தரம் மேம்பட்டிருக்கும். அவங்க கடனாளியா, சொந்த வீடு இல்லாதவங்களா இன்னைக்கு வந்து அலைவாங்களா? அப்படி ஒரு சூழ்நிலை இருந்திருக்காது இல்ல. அந்த கேள்வி அவர் கேட்கிறாரு. அப்ப கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய நீங்க, தாழ்த்தப்பட்ட மக்களின் பிரதிநிதியா இருக்கக்கூடிய நீங்க ஏன் இதை செய்யல அப்படிங்கிற கேள்வி அத்தனை மக்கள் மனசுல எழுந்திருக்கும். இன்னும் சொல்ல போனா இப்ப அவர் வலையொலிகள்ல தான் பேசியிருந்தாரு. குறைஞ்சபட்சம் அதை பாக்குறவங்களுக்கு மட்டும் தான் அந்த புரிதல் இருந்திருக்கும். இன்னைக்கு நீங்க அவரை தாக்குனது மூலமா அந்த மனுஷன் அப்படி என்னதாயா பேசினா, ஏன் அவன் மேல கொலைவெறி தாக்குதல் நடத்துனீங்கன்ட்டு அவர் பேசின பேச்சுக்களை தொடர்ச்சியா கேட்க ஆரம்பிச்சா இனிமே அவங்க அவரை ஆதரிப்பாங்களா, உங்களை ஆதரிப்பாங்களா? நீங்க அவரை அழிக்க நினைச்சு நீங்க அவரை கை தூக்கி விட்டுருக்கீங்க அப்படின்னா பார்க்க முடியுது. இது எல்லாத்தையும் தாண்டி ஆஹ் தாழ்த்தப்பட்ட மக்களுடைய குழந்தைகள் படிக்கக்கூடிய பள்ளிகளுக்கு வந்து அதோடைய வசதிகளை பெருக்கிறதுக்காக வேண்டியும் புதிய வசதிகளை உருவாக்கி கொடுக்கறதுக்காகவும், குறிப்பா வந்து கழிவறை மாதிரியான விஷயங்களை கட்டி கொடுக்கறதுக்காக வேண்டியும் கிட்டத்தட்ட நூத்தி இருபது கோடி கொடுத்துருக்காங்க. அதுல வெறும் ரெண்டு கோடி, வெறும் ரெண்டே ரெண்டு கோடியை மட்டும் பயன்படுத்திட்டு நூத்தி பதினெட்டு கோடி ரூபாயை வந்து மத்திய அரசாங்கத்துக்கு திருப்பி அனுப்பியிருக்காங்க. இப்போ இதை யாரு, ஏர்போர்ட் மூர்த்தி அப்படிங்கிற ஒரு மனுஷன் வந்து தகவல் அறிவு உரிமை சட்டத்து மூலமா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஊடகங்கள்ல பேசுனது மூலமா தான் மத்தவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. இப்ப இதை வந்து இந்த தொடர்ச்சியா அவர் வந்து வெளியில வந்து பேசுவாரு. அடுத்து தேர்தல் வருது, ஒரு ஒரு மேடையில எடுத்து வைப்பாரு. வைக்கும்போது கிளிய போறது திமுகவுடைய முகத்திரை மட்டும் இல்ல, நம்மளுடைய சாயமும் சேர்ந்துதான் வெளுக்க போகுது. அப்போ குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மாசம் குண்டர் சட்டம் போட்டு மூர்த்தியை உள்ள வச்சுட்டா நாம வந்து உள்ள வெளியே வந்து குழுகுழுன்னு இருக்கலாம், தொடர்ச்சியா நம்ம வந்து இந்த மக்களை வஞ்சிக்கிற வேலையை செய்யலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க. அந்த க நினைக்கிறது கரெக்ட் சரிதான். ஆனா அதை அடையிறதுக்கான வழிமுறை இருக்கு இல்லையா, நீங்க கையாண்ட வழிமுறை அது மிக மிக தவறு. இப்போ ஊடகங்கள் வந்து ஒரு காவல்துறை அலுவலகத்தோட வாசல்ல நிக்கும்னு தெரியும், படம் பிடிச்சிட்டாங்கன்னு தெரியும். அதுக்கு அப்புறமும் வந்து நீங்க செஞ்சது சரின்னு எப்படி நீங்க வாதாடுறீங்க, எந்த அடிப்படையில நீங்க வாதாடுறீங்க? நீங்க வந்து பூனை கண்ணை மூடிட்டா உலகமே இருக்குன்ற மாதிரி நீங்க என்ன வாதத்தை எடுத்து வைக்கிறீங்களோ அதை மக்களும் ஏத்துப்பாங்க, நீதிமன்றமும் ஏத்துக்கும்னு சொல்லி எதிர்பார்க்கறீங்களா? இப்போ எப்படி பார்த்தாலும் மூர்த்தி அண்ணன் வந்து வெளியில வந்துருவாரு. வெளியில வந்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணுவாரு, இன்னும் பல மடங்கு அரசியலா அவங்களை எதிர்த்து பேசுவாரு. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியோட அவர் கைகோர்த்து நிக்கிறது, நாம் தமிழர் கட்சி அவருக்கு ஆதரவா நிக்கிறது உங்களுக்கு பிரச்சனையா இருக்கு அப்படின்னா, இப்ப விஜய் கூட தான் கட்சி தொடங்கி இருக்கிறாரு, அவர் கூட தான் உங்களுக்கு அச்சுறுத்தலா இருக்க போறாரு. தாழ்த்தப்பட்ட அவங்களுடைய வாக்குகளை வந்து இன்னைக்கு அவரும் வந்து பங்கு போடுவாரு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. கண்டிப்பா அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ அவங்க கட்சிக்காரர்கள் இப்படிதான் கொலை வெறி தாக்குதல் நடத்துவீங்களா? உங்களுக்கு அரசியலா யாரு எதிரியா வந்தாலும் உங்கள் மீதான விமர்சனத்தை வச்சாலும் நீங்க செஞ்ச தவறுகளை சுட்டி காட்டினாலும் அவங்களை நீங்க எதிரியா பாப்பீங்களா? உடனே நாம் தமிழர் கட்சி ஓம் தமிழர் கட்சிங்க வேண்டியது, அண்ணன் சீமானை வந்து அஹ் தரமில்ல தரம் குறைவா பேச வேண்டியது. இப்படி பேசுறவங்க வந்து ஒரு கட்சியோட துணை பொதுச் செயலாளர். இப்படிப்பட்ட கட்சியை பார்த்து வரக்கூடிய மக்களுக்கு வந்து எந்த அளவுக்கு உங்க மேல நம்பிக்கை வரும்? உங்க கட்சியில இருக்கிறவங்க எப்படி உங்களை நம்பி பின்தொடருவாங்க? நாளைக்கு வெளியில வந்து நம்ம எதிர்த்து பேச ஆரம்பிச்சா நமக்கும் இதுதான் நிலைமைன்ற எண்ணம் வந்தா உங்களை பின்தொடருவாங்களா? உங்களுக்கு குறைஞ்சபட்சம் வாக்கு செலுத்துவாங்களா? பொதுமக்களுக்கு மத்தியில போய் இந்த கட்சி நல்ல கட்சி, இதுக்கு வாக்கு செலுத்துக்குன்னு சொல்லி உங்களுக்காக பரிந்துரைச்சு பேச முடியுமா? இப்படிதான் உங்களுடைய ஒட்டுமொத்த செயல்பாடு இருக்கு. நான் இன்னைக்கு வந்து கட்ட பஞ்சாயத்து பண்றதுக்கு மூர்த்தி வந்தாரு, நிலத்தை அபகரிக்க வந்தாரு நீங்க சொன்னதை உங்க சொந்த கட்சிக்காரனே கேட்டா சிரிப்பான். ஏன்னா அத்தனையும் செய்யறதே நம்ம தான், அந்த ஆள் மேல போய் சொல்ற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சிரிப்பாங்க. இதே நிலை தொடர்ந்தால், இதே மாதிரியான செயல்பாடுகள் தொடர்ந்தால் திமுகவுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. விசிகா வெளியே போனா இன்னொரு பாமக ஒதுக்கி உள்ள வச்சுப்பாங்க, வேற ஏதோ ஒரு கட்சியை உள்ள வச்சுக்கிட்டு அவங்க அவங்களுடைய வாக்கு வங்கியை பாதுகாத்துப்பாங்க. அவங்களுக்கு தேவை வந்து அடியாட்கள் தான். அதுல ஒரு அடியாள் காணாம போனா இன்னொரு அடியாள் வந்து சேர்ந்துப்பாங்க. ஆனா நீங்க எந்த மக்களுடைய பிரதிநிதின்னு சொல்லிட்டு வந்தீங்களோ அந்த மக்களாலேயே வெறுக்கப்படக்கூடிய இடத்துக்கு வந்துட்டீங்க அப்படிங்கிறத நீங்க இன்னும் உணரல அப்படிங்கிறது உங்களுடைய செயல்பாடுகள் மூலமா தெரியுது. இந்த கோபத்தை வந்து நீங்க வந்து துப்பு துப்புரவு தொழிலாளர்களுடைய அந்த போராட்டத்துல போய் நின்று ஆளுங்கட்சிக்கு எதிராக நீங்க காட்டியிருப்பீங்கன்னா, குறைஞ்சபட்சம் பேசியிருப்பீங்கன்னா அது வந்து சரியா இருந்திருக்கும். ஆனா அங்க போய் அவர்களுக்கு முத நாள் ஆதரவா பேசிட்டு மறுநாள் வந்து அவருக்கு எதிர்நிலைப்பாட்டுல பேசிட்டு இன்னைக்கு மறுபடியும் அவர்கள் போராட வரும்போது கண்டு காணாம உட்காந்துருக்கீங்க. காவல்துறை மூலமா இன்னைக்கு அந்த போராட்டத்தை வந்து திமுக அடங்கிட்டு இருக்கு, திமுக அரசாங்கம். அதை பத்தி நீங்க வாய் திறக்க மாட்டீங்க. அப்போ நீங்க யாருக்கானவங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி வருதுல்ல. இப்போ நீங்க எங்களை வந்து பறையர்கள்னு சுருக்காதீங்க, ஒரு சமுதாயத்துக்கான கட்சின்னு சொல்லி சுருக்காதீங்கன்னு சொல்லி பேசுறீங்களே, அப்போ பறையன்னு சொல்லிட்டு இருந்தா செருப்பு கழட்டி அப்படின்னு சொல்லி மேலவளவுல போய் சொன்னீங்களே, அப்போ நீங்க வந்து பறையர்களுக்கு எதிரானவர்களா? அப்ப நீங்க எல்லாம் யாரு? பறையர்னு சொல்லிட்டு வந்தா செருப்பு கழட்டி அப்படின்னு சொன்னா உங்க கூட வந்திருக்கிறவன் உங்களுக்கு உங்களுக்காக வந்து நிக்கிறவன் அத்தனை பேரும் அவங்க தானே. அப்ப அவங்களெல்லாம் செருப்பு கழட்டி அடிக்க சொல்ல வரீங்களா? அப்ப நீங்க யாரு? நீங்க என்னன்னு சொல்லிட்டு முதல்ல உள்ள வந்தீங்க, என்னன்னு சொல்லிட்டு அரசு அரசியலுக்கு வந்தீங்க, யாருக்கானவன்னு சொல்லிட்டு அரசியலுக்கு வந்து அரசியலுக்கு வந்தீங்க? அப்ப உங்களை என்ன பண்றது? இப்படி பல கேள்விகள் வரும் இல்லையா? முதல்ல நாம பேசுனதுக்கே நாம முரண்பட்டு நிற்கும் போது நாம பேசின இனத்துக்காகவும் நாம பேசின தமிழ் தேசிய அரசியலுக்குமே நம்ம இன்னைக்கு முரண்பட்டு நிக்கிறோம். நாம வந்து கட்சியை காப்பாத்துறதுக்காக வேண்டி நம்ம எந்த கொள்கையை கொண்டு நம்ம களத்துல இறங்கணுமோ, எந்த நோக்கத்தை கொண்டு களத்துல இறங்கணுமோ அதை இன்னைக்கு நம்ம வந்து குழி தோண்டி புதைச்சிட்டோம். திமுக கிட்ட வந்து அடமானம் வச்சுட்டோம். மீட்க முடியாம இன்னைக்கு வந்து மொத்தமா இழந்து நிக்கிறோம். இன்னைக்கு கட்சியை காப்பாத்துறதுக்காக வேண்டி நாம வந்து எல்லாத்தையும் இழந்துகிட்டு எந்த மக்களுடைய ஆதரவு கிடைச்சி நாம வந்து அதிகாரத்தை கைப்பற்றணும், அதிகாரத்தை கைப்பற்றி எந்த மக்களை காப்பாத்தணும்னு நினைச்சோமோ அந்த மக்களுக்கு எதிராக நிக்கிறோம். அந்த மக்களை வந்து நம்ம இன்னைக்கு வெறுக்கிற இடத்துக்கு நம்ம வந்துட்டோம் அப்படிங்கிறத நீங்க உணராமல் உணர்ந்தால் ஒழிய நீங்க மறுபடியும் வந்து அரசியலா வந்து மீண்டெழுவதற்கு வாய்ப்பு இல்லை. எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் தான், நீங்க எந்த மக்களுக்கு மக்கள் உங்களை நம்பி வாக்கு செலுத்துறாங்களோ, எந்த மக்களுடைய வாக்குகளை நம்பி நீங்க வந்து அரசியல் களத்துல நிக்கிறீங்களோ அந்த மக்களையே வந்து வீழ்த்திட்டு நீங்க வென்று வந்து அரசியல்ல வந்து அதிகாரத்தை பிடிச்சு யாருக்கு நல்லது செய்ய போறீங்க? இந்த கேள்வி உங்களுக்கு வரவே இல்லையா? யாருக்கு நல்லது செய்யறதுக்காக வேண்டி நீங்க பண்றீங்க? ஐயா கருணாநிதி அவர்கள் மாதிரி ஆஹ் மக்கள் நலன் என் மக்கள் நலன் என்று சொல்லுவார், தம் மக்கள் நலன் ஒன்றே தான் மனதில் கொள்வார்னு எம்ஜிஆர் பண்ணாரு. அது மாதிரி தம் மக்கள் நலனுக்காக வந்து உழைச்சாங்களே, அப்படி நீங்க உங்களுடைய நலனுக்காக மட்டும் உழைச்சிக்க போறீங்களா? அதுக்கு தான் வந்து நீங்க வந்து இந்த அதிகாரத்துக்கு வரணும் துடிக்கிறீங்களா? அதுக்காகத்தான் உங்களை நம்பி ஓட்டு போட்ட மக்களுக்கு, உங்களை நம்பி நம்முடைய இனம் சொல்லி நின்ன அந்த பறையர்குடி மக்களுக்கு துரோகம் செய்றீங்களா அப்படின்னு பல கேள்விகள் வருது. கேள்வி கேட்டா கேட்டுக்கிட்டே போகலாம். ஆனா வந்து அரசியலை நம்ம என்ன நோக்கத்துக்காக வந்தோம், நீங்க நம்ம எங்க நோக்கி பயணிச்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறத கொஞ்சம் மீள் பரிசோதனை பண்ணி பாருங்க, சுய பரிசோதனை பண்ணி பாருங்க. அப்படி இல்லை அப்படின்னா அரசியல் காலத்துல இருந்து நிச்சயமா தமிழ்நாட்டில் நீங்க காணாம போறதை யாராலையும் தடுக்க முடியாது.